மிடில் ஈஸ்டில் நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும், ஹூத்திஸுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய அளவில் போர் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனால் இந்த போர் இப்போ அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் பரவ போகுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிரியாவிலேருந்து ஜார்டனில் இருக்கக்கூடிய ஒரு அமெரிக்க படைத்தளத்துக்கு எதிராக சூசைட் ட்ரோன்ஸ் ஏவப்பட்டிருக்கு. இந்த சூசைட் ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ண முடியாத அந்த ஏர்பேஸில் இருக்கிற 3 வீரர்களை பலி கொடுத்துருக்கு. கூடவே 30 பேர் காயப்பட்டு மருத்துவமனையில் சீரியஸான சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போது இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அமெரிக்கன்ஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை பண்ணது ஈரான் ஆதரவை பெற்ற ஒரு மிலிட்டன் குரூப்பு தான், எங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மிலிட்டன் குரூப்பையும் அடிப்போம் அண்ட் அதுக்கு ஆயுதங்களையும் பண உதவியும் செஞ்ச ஈரானையும் விடமாட்டோம் அப்படின்னு அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வந்திருக்கு. இது கூடவே அமெரிக்காவோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அட்டாக்கை பண்ணதுக்கு நாங்கள் சரியான பதில் தாக்குதலை கொடுப்போம், தாக்குதலுக்கான நேரத்தையும் இடத்தையும் நாங்கள் முடிவு பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்க பாகிஸ்தான் ஸ்டைலில் ஒரு சவால் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போது இதனால என்ன நடக்க போகுது உலகத்தோட முக்கியமான ஆயில் ட்ரேடுக்கு, அண்ட் கூடவே சேர்த்து USS Lewis B புல்லர் அப்படின்னு அழைக்கப்படுற அமெரிக்காவோட ஒரு வார்ஷிப்பை யமன் தாக்கியிருக்காங்க. இது வரைக்கும் அமெரிக்காவுக்கு சொந்தமான ஆயில் டேங்கர்ஸை மட்டும்தான் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக தாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அமெரிக்காவோட டெஸ்ட்ராயர்ஸையோ போர்க்கப்பல்களையோ இது வரைக்கும் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அட்டாக் பண்ணி முடிக்கல. காரணம் எல்லாத்தையும் இன்டர்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் முதல் தடவையாக யமன் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, அமெரிக்காவுக்கு சொந்தமான வார்ஷிப்பை நாங்கள் தாக்கிட்டோம் அப்படின்னு. ஸோ அது என்னன்றதையும் தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TPdefence. முதல்ல ஹூத்திஸ் அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு வார்ஷிப்பை தாக்கிட்டு தான் சொல்கிறாங்க இல்லையா, அதுலேருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ இவங்க சொல்கிற அந்த வார்ஷிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட மிதந்துக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான இராணுவ தளம். ஏர்கிராஃப்ட் கேரியரை பற்றி நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும். அது மிதந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஏர்பேஸு. அதே மாதிரி மிதந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கமாண்ட் சென்டராக நம்ம இந்த கப்பலை வச்சுக்கலாம். இந்த கப்பலை எதுலேருந்து உருவாக்குறாங்க அப்படின்னா, அவங்க ஊரில் இருக்கிற அலாஸ்கன் கிளாஸ் டேங்கர் கப்பல்லேருந்து தான் உருவாக்குறாங்க. அதாவது எண்ணெயை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு பெரிய பெரிய டேங்கர் கப்பல்களை பயன்படுத்துவாங்க பார்த்தீங்களா. அந்த கப்பலில் ஒன்று எடுத்து அதோட மேல் தளத்தில் ஒரு ஃபுட்பால் ஃபீல்டு சைஸு ஒரு பெரிய லேண்டிங் ஸ்ட்ரிப்பு ஒன்று கட்டுறாங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, இது ஒரு கார்கோ வெசல்ன்றதுனால ஏகப்பட்ட கார்கோஸ் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ அமெரிக்காவோட டெஸ்ட்ராயர்ஸாக இருக்கலாம், இல்லை ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸாக இருக்கலாம், இதுங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த ஆயுதங்களையோ உணவுப் பொருட்களையோ ஃப்ரெஷ் வாட்டரையோ இந்த கப்பலில் வச்சு அவங்களால எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ பேசிக்காக இந்த அமெரிக்காவோட போர்க்கப்பல்களுக்கு ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா ஒரு போர்ட்டுக்கு போய் தான் அதை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கப்பல் இருக்கிறதன் மூலமாக இந்த கப்பல்ல இருந்து நடுக்கடல்லையே அவங்களால இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி ஹெலிகாப்டர்ஸையும் இவங்க வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு V2 Osprey, அப்புறம் சினுக் ஹெலிகாப்டர்ஸ், அப்புறம் அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே அந்த ஃபுட்பால் ஃபீல்டு சைஸ் ஹேங்கர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நிறுத்தி வச்சுருப்பாங்க. கூடவே சேர்த்து இந்த கப்பல்லேருந்து அவங்களால ட்ரோன்ஸை லான்ச் பண்ண முடியும். ஸோ இந்த கப்பலை அவங்க எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்களோட கேரியர் பேட்டில் குரூப்புக்கு தேவையான சப்ளைஸை கொடுக்கறதுக்கும் ஒரு கமாண்ட் சென்டர் மாதிரியும் தான் இந்த கப்பலை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை கமாண்ட் சென்டராக பயன்படுத்துறதுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இதில் நிறையவே வெப்பன் சிஸ்டம் இல்லை. அப்படி இல்லாத காரணத்தினால இதிலிருந்து ப்ரொடியூஸ் ஆகிற அந்த எலக்ட்ரிக்கல் பவரை கம்யூனிகேஷன்ஸுக்கு அவங்களால டைரக்ட் பண்ண முடியும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மித்த வார்ஷிப்புக்கு இது ஒரு கம்யூனிகேட்டிங் வெசலாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், அங்கே இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட டெஸ்ட்ராயர் கப்பல்லேருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் டைரெக்டாக இந்த கப்பலுக்கு தான் வரும். இந்த கப்பலில் வச்சு தான் அந்த இன்ஃபர்மேஷனை ப்ராசஸ் பண்ணுவாங்க. இந்த கப்பல்ல இருந்து தான் அங்கே சுற்றி இருக்கிற அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லி ஆர்டரை கொடுப்பாங்க. ஸோ இது பேசிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கமாண்ட் சென்டர். ஸோ அப்படிப்பட்ட இந்த கப்பலை தான் ஹூத்திஸ் தாக்கியிருக்காங்க. இப்போ இந்த கப்பலில் எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இந்த கப்பலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் கிடையாது. இதில் பேசிக்காக light and heavy machine guns மட்டும்தான் இருக்குது. இதை கொண்டு அவங்களால சின்ன சின்ன போட்ஸை தான் தற்காத்து கொள்ள முடியும். மித்தபடி ஃபைட்டர் ஜெட்டையோ க்ரூஸ் மிசைலையோ டிஃபெண்ட் பண்ணுற அளவுக்கு இதில் எந்த ஒரு கேப்பபிலிட்டிஸுமே கிடையாது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா VLS லான்ச்சரே இல்லை இதில். ஸோ இந்த கப்பலை பாதுகாக்கணும் அப்படின்னா அது அங்கே சுற்றி இருக்கக்கூடிய டெஸ்ட்ராயர்ஸோட பொறுப்பு. இந்த டெஸ்ட்ராயர்ஸ் அவங்கள நோக்கி ஏவப்படுற க்ரூஸ் மிசைல்ஸையோ ட்ரோன்ஸையோ தான் இன்டர்செப்ட் பண்ண முடிஞ்சிருக்கு. இந்த கப்பலை நோக்கி ஏவுனதை இன்டர்செப்ட் பண்ண முடியலன்றது வெளிப்படையாக தெரியுது. அண்ட் நான் ஏற்கனவே பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், அமெரிக்கன்ஸால் அவங்களோட டெஸ்ட்ராயரை நோக்கி வர அந்த ப்ரொஜெக்டைல்ஸை மட்டும்தான் இன்டர்செப்ட் பண்ண முடியும். அவங்கள விட்டு தள்ளி இருக்கிற ஒரு கார்கோ வெசலையோ இல்லை அவங்கள விட்டு தள்ளி போய்கிட்டு இருக்கிற ஒரு ப்ரொஜெக்டைலை அவங்களால இன்டர்செப்ட் பண்ண முடியாது. அதில் நிறையவே காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது ப்ராக்டிக்கலாக அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்திருக்கு. ஸோ இந்த சினாரியோவை பற்றி அமெரிக்கன்ஸ் எந்த விதமான கருத்தையும் தெரிவிக்கலை. அவங்க இதை டினையும் பண்ணலை, அக்செப்டும் பண்ணலை. ஸோ காத்திருப்போம் அமெரிக்கன்ஸ் என்ன சொல்கிறாங்க அண்டு இந்த அட்டாக்னால அந்த கப்பல் ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு. ஆனால் இந்த அட்டாக்கை மட்டும் அவங்க நடத்தி காமிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அளவில் அவமானத்தை யூஎஸ்க்கு எதிராக அவங்க நடத்தி காமிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு வார்ஷிப், அதுவும் குறிப்பாக யூஎஸ் வார்ஷிப்பை தொடுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி தான் அவங்க பில்டப் கொடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இது ஹூத்திஸுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த எஸ்கலேஷன். இதுக்கடுத்து ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் சைட்லேருந்து இதுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. எங்களுக்கும் இந்த அட்டாக்குக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு. ஸோ எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஈரான் சொன்னதுக்கு அப்புறமாவும் அமெரிக்கன்ஸால் ஈரானை தாக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெக்னிக்கலாக முடியும். ஏன்னா 9/11 அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அமெரிக்கன் பிரசிடெண்ட்டுக்கு ஆர்மியோட கமாண்ட் கொடுக்கப்படுது. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் அமெரிக்கா எந்த ஒரு நாட்டையாவது தாக்கணும் அப்படின்னா காங்கிரஸோட அப்ரூவல் வாங்கணும். பேசிக்காக மிலிட்டரியை பயன்படுத்தணும்னாலே காங்கிரஸ் கிட்ட போய் அப்ரூவல் வாங்கணும். ஆனால் இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமா அமெரிக்க பிரசிடெண்ட்டுக்கு ஃபுல் பவர் கொடுக்குறாங்க. ஸோ இந்த இன்சிடெண்ட் தொடர்பில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நாட்டையோ இல்லை எந்த ஒரு குரூப்புக்கு எதிராகவோ அமெரிக்கா போர் தொடுக்க முடியும். அண்ட் அமெரிக்கன் மிலிட்டரியோட கமாண்டும் பிரசிடென்ட் கிட்ட இருக்கும், காங்கிரஸ் கிட்ட அப்ரூவல் வாங்க வேணாம்னு சொல்லி. ஸோ இதை வந்து அதுக்கடுத்து வந்த ஏகப்பட்ட பிரசிடென்ட்ஸ் வந்து மிடில் ஈஸ்ட்டில் மிஸ்யூஸ் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒபாமா அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் நிறையவே மிஸ்யூஸ் பண்ணியிருக்கு, ஏகப்பட்ட வார் கிரைம்ஸ் பண்ணியிருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ அந்த பில்லை பயன்படுத்தி ஜோ பைடன் நினச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈரானுக்கு எதிராக ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட முடியும், காங்கிரஸோட அப்ரூவல் இல்லாமலேயே. ஆனால் ஈரானோட போர் தொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக முடியாது. இந்த இன்சிடென்ட்டோட தொடர்பில் இருக்கிற கண்ட்ரி கூட தான் போர் தொடுக்க முடியும். மித்தபடி எல்லா கண்ட்ரிஸோடையும் போர் தொடுக்க முடியாது, அந்த பவர் பிரசிடென்ட்டுக்கு இல்லை. ஸோ போர் தொடுக்கணும் அப்படின்னா இன்னமும் காங்கிரஸோட அப்ரூவல் வேணும். ஆனால் போர் தொடுக்காமல் அவரோட கமாண்டில் இருக்கிற மிலிட்டரியை பயன்படுத்தி சின்ன சின்ன அட்டாக்ஸை அவரால் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அட்டாக்ஸை நம்ம ஃப்யூச்சரில் எதிர்பார்க்கலாம். பேசிக்காக ஏர் ஸ்ட்ரைக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பட் இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை அமெரிக்கன்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஈரான் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்றது தான் இங்கே மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இப்போ ஹவுத்தீஸ் அந்த குறிப்பிட்ட பகுதியில் டோட்டல் நேவல் பிளாக்கேடில் ஈடுபடலை, அவங்களால முடியவும் முடியாது. ஏன்னா அந்த இடத்துல ஏகப்பட்ட வார்ஷிப்ஸ் இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ட்ரேட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன முக்கியமாக ஆயில் ட்ரேட் மட்டும் நடந்துக்கிட்டு இருக்குது தங்கு தடையின்றி. மித்தபடி கார்கோ வெசல்ஸ் எதுவும் அந்த குறிப்பிட்ட பகுதியை எடுக்கிறது இல்லை, அதுக்கு பதிலாக சுற்றி தான் போய்கிட்டு இருக்காங்க. இப்போது ஈரான் நினச்சாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற மிலிட்டரி கேப்பபிலிட்டிஸை வச்சு அந்த இடத்துல டோட்டலாக ஒரு பிளாக்கேடை ஏற்படுத்த முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட மிசைல்ஸாக இருக்கலாம், ட்ரோன்ஸாக இருக்கலாம், ஏன் நேவல் ஆசட்ஸ் கூட இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டோட்டல் பிளாக்கேட்டில் அவங்க ஈடுபட்டுட்டாங்க அப்படின்னா அந்த வழியாக எந்த ஒரு கார்கோ வெசலும் வராது, இன்க்ளூடிங் ஆயில் டேங்கர்ஸ். ஸோ யூரோப்பில் இருந்து ஏஷியாவுக்கு வரக்கூடிய அந்த ஆயில் தடையாயிருச்சு அப்படின்னா இங்கே சவுத் ஏஷியன் காண்டினென்ட்ஸில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் கச்சா எண்ணெயோட விலை மின்னத்தொடும், இன்க்ளூடிங் இந்தியாவையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ இது பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் இதுக்கு ஈரான் இப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும். இப்படி ரெஸ்பாண்ட் பண்ணாமல் வேறு விதமாகவும் அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணலாம். இன்னுமே அவங்களோட அந்த குரூப்ஸை வச்சு, அதாவது ப்ராக்ஸி குரூப்ஸை வச்சு அட்டாக்ஸில் ஈடுபடலாம் அங்கே இருக்கிற அமெரிக்கன் பேசஸுக்கு எதிராக. பட் அமெரிக்கன்ஸ் எப்படி அட்டாக் பண்ணுறாங்க, அந்த அட்டாக்குக்கு ஈரான் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத வச்சு ஒரு மிகப்பெரிய அளவில் குளோபல் ட்ரேட் ஒன்று கைத்தில் தொங்கிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இது எப்படி போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TPdefence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பொறுத்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.